ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் போல் வீட்டிலே அரைச்ச மீன் பொரிக்கிற மசாலா தான் சேர்த்துருக்கேன். அது இல்லைனாலும் பரவாயில்ல, தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மசாலா உதிராமல் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து நெத்திலி மீன் தான். ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இதை வந்து குழம்புல போட்டோம் அப்படின்னா எல்லாம் உடஞ்சி போயிடும், எடுத்து சாப்பிடவும் முடியாது. ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து சாப்பிட்றலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ எல்லா மீன்லையும் படுற மாதிரி மசாலாவை நல்லா பெரட்டி எடுத்துடலாம். நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மீன் வந்து நல்லா மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு தான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது மீனை சேர்த்துருங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். எல்லா குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.